ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமான நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஜெபம் பண்ணி தேவனிடத்தில் கேட்டு பெற்றுக்கொள்கிற நல்ல நாட்களாய் மாறட்டும். ஆபத்தா, வியாதியா, வறுமையா, தரித்திரியமா, இக்கட்டான சூழ்நிலைமையா, மனிதனை தேடுகிறதை விட கர்த்தரை தேடுங்கள். சந்தர்ப்ப சூழ்நிலைமைக்கு ஏற்ற விடுதலையும் ஆசீர்வாதத்தையும் கர்த்தர் தருவார். ஆண்டவர் நல்லவர். ஏன்னா பைபிள் அப்படித்தான் சொல்லுது, தங்கள் ஆபத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு தப்பினார்கள். கர்த்தருடைய வார்த்தை எப்படித்தான் சொல்கிறது, ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய். ஆமென், அல்லேலூயா. ஐயா டி எல் மூடி ஐரோப்பிய கண்டத்தையும் அமெரிக்க கண்டத்தையும் அசைத்தவர். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். ஆரம்ப ஊழியம் சிறுவர் ஊழியம். ஒரு முறை ஒரு இன்டீரியர் பகுதியிலே, ஒரு கிராம பகுதியிலே சிறுவர்களை சிறுவர் ஊழியத்துக்காக அழைக்க போன போது ஒரு குறிப்பிட்ட ஆள் நடமாட்டம் இல்லாத பகுதியிலே மூன்று பேர் அவரை சுற்றி கொண்டார்கள். ஆயுதத்தோடு பயமுறுத்தினார்கள். இவர் நடுவே நின்றார். அவர் சொன்னார், ஒன்று செய்கிறேன், நான் உங்கள் நடுவில் இருக்கிறேன், மரிக்கப் போகிறேன், நீங்கள் என்ன செய்வீர்கள் எனக்கு தெரியாது, ஆனால் ஒன்று செய்கிறேன், நான் உங்களுக்காக ஒரு ஜெபம் பண்ணுகிறேன் என்று சொல்லி கைகூப்பி ஆசீர்வதித்து ஜெபம் பண்ணார். மனப்பூர்வமா அவங்கள வாழ்க்கையை, குடும்பத்தை ஆசீர்வதித்து ஜெபித்தார். கண்களை திறந்த போது மூன்று பேரும் ஓடி போனார்கள், யாரும் இல்லை. ஹல்லேலூயா. அந்த வார்த்தை அப்படித்தானே சொல்லுது. லூக்கா ஆறு இருபத்தெட்டு அப்படித்தானே சொல்லுது. உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள், உங்களை நிந்திக்கிறவர்களுக்காக ஜெபம் பண்ணுங்கள். ஆண்டவர் நல்லவர். உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கு? ஒருவேளை அந்த அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைமையில மாட்டிக்கிட்டோம்னா ஐயோ ஐயோன்னு சத்தம் போட்டு கூப்பிட்டு நம்ம நாலு பேரை உதவி கூப்பிட்டுருப்போம். ஆனா மோடி அப்படி செய்யலை. ஆண்டவர் நோக்கி கூப்பிட்டார். ஜெபத்தை கர்த்தர் கேட்டார். சத்துரு ஓடி போனார். உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் ஆயுதம் வாய்க்காதே போகும். ஜெபத்துல உறுதியா ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க. விசுவாசம் உள்ளவர்களாய் நீங்கள் ஜெபத்தில் எவைகளை கேட்பீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வீர்கள். அப்படிப்பட்ட நாளாய் மாறட்டும். ஜெபிக்கலாமா? நாளை உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் ஆண்டவருடைய கிருபை உங்களை தாங்கட்டும். பரலோக தகப்பனே, பரிசுத்த பிள்ளையாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். நன்மையும் கிருபையும் பிள்ளைகளை தொடரட்டும், பாதுகாத்துக் கொள்ளும். விசுவாசத்தோடு ஜெபத்தில் தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொள்கிற நல்ல நாளாய் மாறட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்களும் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. Have a nice day.